நான் இலங்கை மன்னாரில் இருந்து படகு முழு மூழ்கும் இந்தியா தனுஷ்குடிக்கு பாஸ்போர்ட் இல்லாமல் களவாக வர முடியுமா என்று கேட்டேன். அது எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டுக்கோங்க. நான் சாப்பிட்டேங்க, சாப்பிட்டு லைவுக்கு வந்தேன். சாப்பிட்டீங்களா மேடம்? நான் பழனிசாமி சகோதரா சாப்பிட்டேன், சாப்பிட்டு லைவுக்கு வந்தேன். சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் லைவு. மீண்டும் இரவு வந்து ஒரு பத்தரை மணிக்கு இல்லைன்னா பத்து மணிக்கு லைவ் வருவேன். ஒரு இரவு சந்திக்கலாம், சரிங்களா? நாங்கள் போயிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் அந்தி வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு வீடியோ போடணும். அப்புறம் வந்து நைட் லைவுக்கு வருவேன். டைம் இருந்தால் வாங்க எல்லாரும், சரிங்களா? இப்போது லைவுக்கு வந்தால் அனைத்து அன்பான உறவுகள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ண நான் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போடாமல் யாராக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணிட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து மனசு வேணும். நல்ல மனசு இருக்கிறவங்க தான் லைக் பண்ணுவாங்க. அதே போல் எல்லாரும் நல்ல மனசோடு இருப்போம். எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். விருப்பம் தான் சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இன்ஸ்டாகிராம் ஐடி மேம், இன்ஸ்டாகிராமில் நான் இல்லைங்க. நான் மட்டும்தான் இல்லை, எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. நான் மட்டும் இன்ஸ்டாகிராம்லேயே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் முயற்சி செய்தால் நான் வர முடியும் அம்மா, வர முடியும் அக்கா. அவ்வளோ பெரிய ஆளா நானே? ஏங்க, நான் முயற்சி பண்ணி உங்களை வர வைக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளா நானே? இன்ஸ்டாகிராம் வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. நான் யூடியூப்பில் மட்டும்தான் இருப்பேன். நான் இப்போ யோ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரிங்க, நான் இப்போ லைவ் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இரவு சந்திக்கலாம். சரி அக்கா, நைட் அப்படி சொல்லிக்கோங்க. நம்ம நரேஷ் சகோதரர். அந்த கோழி கொஞ்சம் கத்துச்சா? அந்த அட்டை பாக்ஸில் எடுத்து அவன்கிட்ட கொடுக்கும்போது கத்துச்சான்னு கேட்டேன்.
அது வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கு தெரியுமா நேரமா?
ஆ ஆமா,
அது ரெண்டு மட்டும் இப்ப புடிச்சுன்னு போனானே, அது ரெண்டு மட்டும் வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கு.
கூடையிலேருந்து வெளியே வந்துச்சு அது.
ஆ இது ரெண்டும் அதுவும் கால் உடஞ்சிருந்தது, அது மட்டும் உள்ளே இருந்தது.
ஆ அதால எகிற முடியல.
எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க. கொடுத்துட்டா போச்சு. டீ தான் குடிக்க போகிறோம் இப்போ. வாங்க வாங்க பழனிசாமி சகோதரரே, டீ தான் போட போகிறேன். வாங்க டீ குடிக்கலாம். பாய் அக்கா அப்படின்னு. பாய்ங்க பாய்ங்க பாய்ங்க. வணக்கம். நம்ம ஆர்எம்டி மீனவன் சகோதரி வாருங்கள். வணக்கம். ரொம்ப நன்றி என்னுடைய நேரலை வந்ததுக்கு. சாப்பிட்டீங்களா மதியம்? அண்ணன் வந்திருக்காங்க. குளிக்க நேர நேரத்தோட குளிக்க சொல்லு. லைன் மாற்றி விட சொல்லு.
யாரு?
கான் தண்ணி இப்போ வந்தா மாதிரி அவன் கான் தண்ணியில் மாற்ற சொல்லு. சரி பாய்ங்க. ஐம்பத்தஞ்சு லைக்குக்கு இன்னும் வந்து ஒரு ரெண்டு லைக் தான் கம்மியாகுது. எல்லாரும் லைக் பண்ணுங்க. இப்போதான் சகோ கடலூருக்கு போய் போயிட்டேன், போயிட்டு வந்தேன். கடலூருக்கு போயிட்டு வந்தீங்களா இப்போதான்? கடலூர் கடற்கரைக்கா? நரேஷ் சகோதரர் மீண்டும் இரவு வருவேன். குளிக்க போறியாப்பா விக்கிப்பா? ம் எஸ், சூப்பர் சூப்பர் சூப்பர். மீன் நிறைய கிடைச்சுதா? சரி சரி. நைட் எத்தனை மணிக்கு? பத்தரை மணிக்கு வருவோங்க. பத்தரை என்ன பத்து மூணு ம் பத்தரை மணிக்கு தான். அதுக்கு முன்னாடி வர வாய்ப்பே இல்லை. நாங்கள் பத்தரை மணி தான் எல்லா வேலையுமே முடியும் எனக்கு. சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. அலான் அலான் அது எப்படி படிக்குது? ஏஎல்ஓஎன்இ. என்ன பிளாக்காக வருது என்னன்னு தெரியல. என்ன என்னன்னு தெரியலடி.
மத்தவங்களுக்கு எப்படி தெரியுது?
அவங்களுக்கு அதுதான் ஃபில்டர் போடல நான். நம்ம ஃபில்டர் வச்சு பார்க்கணும்.
ஓய், சாக்கோ பை.